Praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை மத்தேயு 14ஆம் அதிகாரத்தின் 23ஆம் வசனம். அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையாயிருந்தார். இயேசுவானவர் ஜெபிக்கிறதற்கு தனித்து ஜெபிக்கிறதற்காக அவர் மலையின் மேல் ஏறினார். இதுதான் அந்த வார்த்தையின் அர்த்தம். இன்றைக்கு ஆண்டவர் நம்மளிடத்துல எதிர்பார்க்கிறது என்னன்னா, தனி ஜெபம் நம்மளிடத்துல இருக்கிறதா? ஒரு குழுக்களோடு சேர்ந்து ஜெபிக்கிறதா ஆண்டவர் கேட்கிறார். ஆனா நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் உயர்வுக்கு தனிப்பட்ட ஜெபம் நமக்கு தேவை. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, சர்ச்சில் போய் ஜெபம் பண்றீங்க, உட்கார்றீங்க, எழுந்துக்கிறீங்க, அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு நேரத்தை குறித்து அந்த நேரத்துல ஜெபிக்க நம்ம தொடங்கணுமா? தனி ஜெபம் நமக்கு தேவை. ஆண்டவர் ஜனங்களுக்கு என்ன பண்றாரு? 5 அப்பம் 2 மீனை கொடுக்குறாரு, அவங்களுக்கு ஒரு திருப்தியை கொடுக்குறாரு. கொடுத்துட்டு எல்லாரையும் அனுப்பிவிட்ட பிறகு அவர் பிதாவுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை அவர் கொடுக்கிறார். இன்றைக்கு நம்ம வேலைக்கு தனி ஒரு டைம் வச்சிருக்கோம், பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு டைம் வச்சிருக்கோம், பிள்ளைங்களை கொண்டு போய் விடுறதுக்கு, காலையில் சமைக்கிறதுக்கு, காரியங்களை செய்யறதுக்கு எல்லாத்துக்கும் டைம் இருக்கு. நம்ம தனி ஜெபத்துக்கு டைம் இருக்கா? ஒதுக்குறோமா? இன்றைக்கு நம்மளை மாற்றிக் கொள்வோம். இயேசுவானவரே தனி ஜெபத்தை பிதாவிடத்துல ஏறெடுத்தார். நமக்கு முன்மாதிரியான இயேசுவே தனி ஜெபம் செய்யும் போது ஏங்க தேவ மைந்தனாகி இயேசுவே தனி ஜெபம் செய்ய வேண்டும் என்று ஒரு மாதிரியை அவர் உருவாக்கி இருந்தாரானால் இன்றைக்கு ஏங்க நம்ம மாறக்கூடாது? நம்மளுக்கு தனி ஜெபம் நமக்கு கண்டிப்பாக தேவை. நமக்கும் பிதாவுக்கும் ஒரு தனி ஜெபம் தேவை. அது எப்படிங்க ஒரு அப்பாக்கும் ஒரு பிள்ளைக்கும் ஒரு தனிமையான ஒரு நேரம் தேவையில்லை, அது போல நமக்கும் நம்மை உருவாக்கின பிதாவுக்கும் நம்மை உருவாக்கின அந்த தேவ குமாரனுக்கும் நம்ம தனி நேரத்தை நம்ம செலவு பண்ணணும். இந்த புதிய வருடத்துல நம்ம ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆண்டவரே, இந்த மாதத்துலேருந்து நாங்கள் தனி ஜெபம் பண்றோம் அப்பா, இந்த நேரத்துலேருந்து இந்த நேரம் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களுக்கு உங்களுடைய உதவி தேவைன்னு சொல்லி கேட்கும்போது ஒவ்வொரு நாளும் அந்த ஜெபத்தை லீட் பண்றதுக்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, நீ ஆண்டவரே, நீர் ஆண்டவரே தனி ஜெபம் செய்கிறதை நீர் விரும்புகிற தேவன், நீர் எதிர்பார்க்கிற தேவன், நீரும் அதை செய்கிற ஆண்டவரே. அதே போல நாங்களும் தனி ஜெபம் எப்பொழுதும் உம்மோடு உறவாடி கொண்டிருக்கிற அந்த அழகான அந்த பக்குவத்தை நீர் எங்களுக்கு தாங்க. அநேக முறை எங்களுக்கு நேரம் இருந்தாலும் மொபைல்லையும் மற்ற காரியங்களையும் நேரத்தை செலவு பண்றோம். அவைகளை மாற்றி உமக்கு ஆண்டவரே நேரத்தை ஒதுக்க கிருபை செய்யுங்க. ஒரு நேரத்தை குறித்து அந்த நேரத்தில் நாங்கள் உட்கார ஜெபிக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அதற்கு மட்டுமே ஃபோக்கஸ் பண்ண, அதற்கு மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கிருபை செய்யுங்க. மற்ற அலுவல்களை ஒதுக்கிவிட்டு உமக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நாங்கள் கொடுக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. தனி ஜெபத்துக்கு ஒரு வல்லமை உண்டே, அந்த வல்லமை எங்களுக்கு தேவை அப்பா. அந்த தனி ஜெபத்தின் வல்லமையை நாங்கள் பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. உண்மையாய் உம்மை நேசிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீரே காத்துக்கொள்ளுங்க. இந்த இரவுல எத்தனை பேருடைய வீட்டில் ஆண்டவரே அப்பா, பலவீனங்கள் ஆண்டவரே, இந்த சளி, ஜுரம் ஆண்டவரே, படுத்த படுக்கையா இருக்கிற காரியங்கள் எல்லாம் மாறுவதாக இயேசுவின் நாமத்தினால. பூரண சுகம், பூரண பலன் உண்டாகட்டும். நீரே காத்துக்கொள்ளும், வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.